வணக்கம் நண்பர்களே, கோவையிலிருந்து சென்னை வரை செல்லக்கூடிய இன்டர்சிட்டி அதிவிரைவு எக்ஸ்பிரஸ் ரயிலில் இன்றைக்கி எந்த ஒரு பாத்ரூமோ கை கழுவுற இடத்துலையோ தண்ணியே வரல. தண்ணியை ஃபில் பண்ண மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. எந்த பெட்டியிலுமே தண்ணி வரலைன்னு வந்து அதில் பயணம் செஞ்ச நண்பர்கள் எடுத்து அனுப்பின வீடியோத்தை இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்து ரயில்வே ஊழியர்கள் கவனக்குறைவு காரணமாக இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. எந்த பெட்டியிலுமே தண்ணி வராதனால முதியவர்கள், அதே மாதிரி குழந்தைங்க, அதே மாதிரி வந்துட்டு சாப்பிட்டு கை கழுவு போகிறவங்க, அதே மாதிரி பாத்ரூம் போகிறவங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு போன மாதிரி வந்து அந்த நண்பர் சொல்லியிருந்தார். எனவே ரயில்வே நிர்வாகம் உடனடியாக இது போன்ற செயல்களை வந்து சரி செஞ்சுக்கணும். ஒவ்வொரு ட்ரெயினும் புறப்படும் போது எல்லா இதுவுமே எல்லா வசதிகளும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அதுக்கு தான் வந்து ஏராளமான ரயில்வே ஊழியர்கள் இருக்காங்க. இது எப்படி வந்து இவ்வளோ ஊழியர்கள் இருந்தும் இந்த கவனக்குறைவு ஏற்பட்டுச்சுன்னு தெரியல. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.